வேலையை நேசிக்கும் அனைவருக்கும் வணக்கம் நண்பா. நான் தான் உங்கள் TNPSC Mathivanan BNPK DCA. Redmi Note 7 mobile வாங்க வேண்டாம், அதற்கான காரணங்கள் தான் இந்த நிகழ்ச்சியை பார்க்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். முதல் காரணம் பொறுத்த வரைக்கும் மீஒய். ஓகே, மீஒயில் இப்போ அதிகமான அட்வர்டைஸ்மெண்ட் வருது. அதாவது வந்து ஆட் அதிகமாக வருது. சொல்லப்போனால் ஒரு ஆஃப்லைன்லையும் சரி ஆன்லைன்லையும் சரி நிறையா அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துட்டே இருக்காங்க. அதனால வந்து அந்த நீங்கள் அந்த ஃபோன் வாங்குனீங்கன்னா யூஸ் பண்ணுறதுக்கு நிறைய அட்வர்டைஸ்மெண்ட் தான் வரப்போகுது. அதனால வந்து அதை வாங்குறதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசிச்சுங்க. ஓகே, ரெண்டாவது காரணம் இந்த ஃபோனில் ஃபாஸ்ட் சார்ஜ் சப்போர்ட் இருக்குது. ஆனால் ஃபாஸ்ட் சார்ஜர் தரதில்லை. 10 வாட் தான் சார்ஜஸ் தராங்க. அதனால வந்து அது ரொம்ப கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும். ஏன்னா 10 வாட் சார்ஜர் வந்து இப்போ தான் சொல்ல போனால் Redmi Note 6 Pro, Redmi Note 5 Pro use பண்ணுறவங்களுக்கு 4000 mAh battery ஃபுல்லாகிறதுக்கு ஒரு 2 மணி நேரம் 2.5 மணி நேரம் ஆகுது. இப்போ நீங்கள் இது ஃபோன் வாங்குனீங்கன்னா நிச்சயமாக சொல்கிறேன் ஒரு 2 மணி நேரம் 2.5 மணி நேரம் நிச்சயமாக ஆகும். அதையும் சொல்லிக்கிறேன். ஓகே, மூன்றாவது காரணம், இதில் வந்து இப்போ அமேசான் பிரைம் இது மாதிரி வந்து வீடியோஸ்லாம் வந்து HD தான் பார்க்க முடியும். நீங்கள் வந்து ஒரு ஃபுல் HD, HD plus இதெல்லாம் வந்து பார்க்க முடியாது. அதனால் வந்து அதையும் கொஞ்சம் யோசிச்சு வச்சுக்கோங்க. நான்காவது காரணம், இது வந்து ஒரு glass back. Glass back means சீக்கிரமாக சீக்கிரமாக உடையிறது. இப்போ தான் சொல்லப்போனால் டெக்னிக்கல் குருஜியில் யூடியூப் சேனலில் வந்து இந்த யூடியூப் சேனல் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த Redmi Note 5 Note 7 mobile வந்து உடஞ்சிருது. ஓகே, அது மாதிரி அவர் வந்து பிளெண்ட் பண்ணி காமிக்கிறார். அது பிளெண்ட் பண்ணால் நிச்சயமாக அந்த ஃபோன் உடஞ்சிரும். அதனால் அதையும் கொஞ்சம் பார்த்துங்க. இன்னொன்று அடுத்ததாக சொல்லப்போனால் கையில் வந்து நிறையா வந்து உங்கள் கையில் நிறையா வழுக்கும். ஓகே, நிச்சயமாக வழுக்கும் ஃபோனு. அதனால் அதையும் வந்து கொஞ்சம் நல்லா பார்த்துட்டு வாங்குங்க. ஓகே, மிச்சப்படி இந்த ஃபோனில் வந்து 660 ப்ராசஸர் இருக்குது. இது வந்து சொல்லப்போனால் இப்போதைக்கு இது வந்து 2018 ப்ராசஸர் தான். புதுசாலாம் இப்போ எதுவும் கொண்டு வரல. ஏன்னா இப்போ வந்து 725, 710 இல்லைனா வந்து 675 இதெல்லாம் கொண்டு வந்திருக்கலாம். ஆனால் இவங்க கொண்டு வந்தது வந்து 660. அது ஒன்று மூல காரணம், நல்லா இல்லாத ஒரு ப்ராசஸர். இன்னும் ஒன்று சொல்லப்போனால் இந்த மொபைல் ரேட்டு வந்து 10,000 ரூபாய்க்கு கொண்டு வந்தால் மட்டும் நல்ல மொபைல். மிச்சப்படி நீங்கள் 15,000 இந்த மொபைல் கொண்டு வந்தாங்கன்னா நிச்சயமாக இந்த மொபைல் வாங்கவே வாங்காதீங்க. ஏன்னா Redmi 2 Pro இருக்குது, Realme 2 Pro இருக்குது, அதே மாதிரி வந்து Asusோட Zenfone Max Pro M2 இருக்குது. இது மாதிரி ஃபோன்ஸ் இருக்குது. அதனால் அந்த ஃபோன் வாங்கலாம். அதனால் அதை பை பண்ணுங்கள். மிச்சப்படி இந்த ஃபோன் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த காரணங்களை தவிர்த்து வேணால் இந்த ஃபோனை நீங்கள் வாங்க பார்க்கலாம். ஓகே, கேமராவும் அதே மாதிரி தான். கேமரா சொல்ல போனால் எல்லா ஃபோன்லையும் இருக்க மாதிரி தான். ரியல்மி ஃபோனே நீங்கள் வாங்கி போயிடலாம். அதனால் வந்து கேமராவும் அப்படி தான் இருக்குது. ஓகே நண்பா, நிச்சயமாக இந்த நிகழ்ச்சி பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நிகழ்ச்சி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த விஷயமா நிச்சயமாக ரெட்மி மாற்றணும்னு நான் வேண்டிக்கிறேன். அதே மாதிரி நிச்சயமாக இதை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.